புனர்பூச நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, புனர் புனர்பூச நட்சத்திரம் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொருத்தரோட நட்சத்திரமும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ரொம்ப தனித்தனி சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான அதிர்வுகள் இருக்குது, ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள், குண அதிசயங்கள் இருக்குது. அவங்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரி பலன்கள் அவங்களுக்கு பொருந்தி வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். ஒரு நட்சத்திரத்தை பற்றி அவர் அவரோட ஒவ்வொருத்தரோட அவங்களோட நட்சத்திரத்தை பற்றி அதிகப்படியாக தெரிஞ்சுக்கையில் அவங்க சில விஷயங்களை எந்தெந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, நம்ம சத் நட்சத்திரத்துக்கு எது பொருந்தி வரும், பொருந்தி வராது அப்படி போன்ற சில விஷயங்களை இலகுவாக அவங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். இதுக்காக தான் நம்ம நட்சத்திர பலன்கள் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நட்சத்திர பலன்கள் மட்டும் இல்லை, நட்சத்திர பலன்களில் நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதத்துக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது, என்ன விதமான செயல்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ புனர்பூச நட்சத்திரத்தின் தனித்தன்மை என்ன, பொதுவான தன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம். குரு பகவான் தான் அந்த நட்சத்திரத்துக்கு ஆதிக்கம் செலுத்துறார். அடுத்து புனர்பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில மூன்று பாதங்களும் கடக ராசியில ஒரு பாதமும் இருக்குது. இப்போ மிதுன ராசி ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா புதன், நட்சத்திர அதிபதி குரு. அடுத்து இன்னொரு இன்னொரு பாதம் இதில் இருக்குது, கடைசி பாதம் பார்த்தோம்னாக்க கடக ராசியில இருக்குது. கடக ராசியோட ராசி அதிபதி சந்திர பகவான். ஸோ இப்படிப்பட்ட அமைப்புள்ள இந்த நட்சத்திரத்துக்கு எவ்வித பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத கண்டினியூஸாக நம்ம பார்ப்போம். இப்போது புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னாலே ஒரு இது குருவோட நட்சத்திரங்கிறனால ஒரு சாத்வீக குணம், அமைதியான குணம் எப்போதுமே உண்டு. ஒரு சாத்வீக குணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு எப்போதுமே இருக்கும். இன்னொன்று கருத்து, எந்தவித கருத்து மோதல்களும் இல்லாமல் மனசை வந்து ஒரு அமைதியாக வச்சுக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல நட்சத்திரம் தான் அந்த நட்சத்திரம். இன்னொன்று நீண்ட தொலை நீண்ட தூர பயணம் போகிறதுல இவங்களுக்கு ரொம்ப விருப்பம் இருக்கும். பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஒரு நீண்ட தூர பயணம் போகிறதுக்கு ஒரு ஒரு விருப்பம் உள்ள நட்சத்திரமாக இது இருக்கும். இன்னொன்று இவங்களோட குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களோட சிரமங்களை நீக்கக்கூடியவங்க, அவங்களோட பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வகையில் அவங்க நட்சத்திரம். மற்றவர்களுக்காகவும் இவங்க வந்து உழைக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தோம்னா இயல்பாகவே தெய்வீக அம்சம்னு சொல்லக்கூடிய தெய்வீக குணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாந்தம், அமைதி, பொறுமை, கண்டிப்புடன் கூடிய கருணை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நட்சத்திரம் தான் நம்ம புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு அப்படின்னு பார்க்கோம் அப்படின்னா, ராமபிரான் அவதரித்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் தான் ராமபிரான் வந்து அவதரிச்சிருக்காரு. ஸோ அத்தனை பெரும் சிறப்பு உண்டு இந்த நட்சத்திரத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னே சொல்லணும். ஆமாம், சுய கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரொம்ப கௌரவம் அந்தஸ்து பற்றி அதிகமாக பேசக்கூடியவர்கள். ஆனால் பேச்சில் ஒரு சாதுரியம் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும், ஒரு தெளிவான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, சிக்கனமாக இருக்கக்கூடியவர்கள். ஆமாம், அவசிய தேவை என்றால் எவ்வளவு வேண்டுமானாலும் தன் குடும்பத்திற்காக செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். அந்தளவுக்கு துணிஞ்சு செய்யக்கூடியவங்க. ஆனால் இருந்தாலும் சிக்கனங்கிறது இவங்க ரொம்ப கடைபிடிக்கிறது இவங்களோட வாழ்க்கையில் அது ஒரு அங்கமாகவே இருக்குது. இன்னொன்று, பொது சிந்தனைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப தீர்க்கதரிசிகளாக இருப்பாங்க. சிந்தனை, பொது சிந்தனை விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்துக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அந்த நட்சத்திரம். இன்னொன்று, பெற்றோர்களுக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் தன்னோட சுகா சுகத்தையே தியாகம் செய்யக்கூடியவர்கள், தியாகம் செய்யக்கூடிய மனப்பாங்கு உடையவர்கள் அப்படின்னே சொல்லணும். இவர்களுக்கு படிப்பறிவை விட பட்டறிவும் அதிகமாக இருக்குது. அனுபவ அறிவு கூட, படிப்பறிவை விட அனுபவ அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இயல்புல உள்ள மனித வாழ்க்கையில் உள்ள இயல்புக்கு இயல்பான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா யாருக்கும் அஞ்சாமல் எந்த நேரத்திலையும் தனக்கு சரின்னு பட்டதை சொல்லக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்கள் இவங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா தரப்பு விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதுவும் இந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பொருந்தி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்குன்னு உள்ள தனி சிறப்பு என்ன? இப்போ இதுவரையும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான குணங்கள். இதில் punarpoosam ஒன்றாம் பாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, இவங்க தாய் தாய் அன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகுதியாக இருக்கும். தாயின் விருப்பத்துக்கு ஏற்றார் போல இவங்க செயல்படக்கூடிய தன்மை உண்டு. இன்னொன்று, மற்றவர்களும் கூடி நின்று பேச, அதாவது உறவினர்கள் நண்பர்களோட கூடி நின்று பேசுறது ரொம்ப விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. ஆன்மீக நிகழ்ச்சிகளில் இவங்க ரொம்ப அடிக்கடி சொற்பொழிவாற்றுறதுக்கு இவங்க தகுதி உடையவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு இருக்குது. யாரோட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இவங்க இருக்க மாட்டாங்க. இவங்களோட சொந்த சுய கட்டுப்பாட்டில் தான் இவங்க இருப்பாங்க. இன்னொன்று, போராட்ட குணம் உடையவர்கள். தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை மிக்க மனிதராக இவர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களை காப்பாற்றுறது, பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை சரி செய்கிறது அப்படிங்கிறதுல இவங்க முக்கியத்துவம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. இன்னொன்று, சகோதரர்களில் கொஞ்சம் நட்புறவாக இருக்கக்கூடிய அமைப்பு உள்ளது பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்.
அது மட்டும் இல்லைங்க, மருத்துவம் மற்றும் சட்டத்துறையில் ரொம்ப பிள பிரபலமானவங்க. அதாவது விளம்பரத்தக்க, அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா, சட்டத்துறை இல்லை இவங்க வந்து படிச்சிருந்து சட்டத்துறையில் படிச்சிருந்து அட்வொகேட் இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப பிரபலமாக எல்லோரும் பேசக்கூடிய அளவுக்கு நல்ல பிரபலமானவங்களாக இருப்பாங்க. அடுத்து மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையில் இவங்களோட ஈடுபாடு இருந்துச்சுன்னா ரொம்ப பாப்புலராக எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து punarpoosam ரெண்டாம் பாதத்துக்கு எப்படி இருக்கும், ரெண்டாம் பாதத்துக்கு ரெண்டாம் பாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லோருடையும் அனுசரித்து அன்புடன் பழகக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா punarpoosam ரெண்டாம் பாதத்துக்கு சொந்தக்காரன். எப்போதுமே இவங்க முகத்தில் ஒரு புன்னகை பூத்த வண்ணம் புன்னகையோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லுவோம். ஒரு பரந்த மனப்பான்மை, ஒரு அன்புடன் எல்லாரையும் வரவேற்கக்கூடிய ஒரு தன்மை. அது மட்டும் இல்லாமல் உணவு வகைகளில் ரொம்ப விருப்பமான உணவுகளில் வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்றதுல ரொம்ப வல்லமை மிகுந்தவர்களாக இந்த அதிபதி இருப்பாங்க. punarpoosam ரெண்டாம் பாதத்துக்காரர்கள் இருப்பார்கள். பகைவரானாலும் அனுசரித்து போகிறதுல இவங்க ஒரு கெட்டிக்காரங்களா அதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அலங்கார விஷயங்கள், செண்டு மற்றும் திரவியங்கள் பயன்படுத்துறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வம் காமிப்பாங்க. கலை உலகத்தில் இவங்க வந்து இவங்களோட பேர் பெற பேர் தெரிகிற அளவுக்கு நல்ல கலை உலகில் ரொம்ப ஆர்வம் மிகுந்து அதில் கலை உலகில் இவங்களோட பங்குங்கிறது ஒரு பெரும்பங்காற்றக்கூடிய வகையில் கலைத்துறையில் இவங்க ஒரு சிறப்பு மிக்கவங்களாக இருக்கக்கூடிய அவர்கள். ஆனால் இதில் அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயத்தை இவங்க சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை உண்டு. அந்த மாதிரி ஒரு தன்மை இவங்களுக்கு உண்டு. கணவன் மனைவி, மனைவி கணவன் இவங்க எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் முன்னேற்றத்திற்கு பாடுபடக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா punarpoosam ரெண்டாம் பாதத்துக்கு உரியவர்கள். அது மட்டும் இல்லைங்க, சொத்து விஷயங்களை வந்து பிரச்சனைன்னு சொல்லி கோர்ட்டு கேஸுன்னு போகாமல் சுமூகமாக பேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை மனப்பாங்கு உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா punarpoosam ரெண்டாம் பாதம். அடுத்து punarpoosam மூணாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பார்ப்பதற்கு சாதுரியமாக இருந்தாலும் காரியத்தில் கெட்டிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு punarpoosam மூணாம் பாதத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க புத்திசாலித்தனம் இணைஞ்சவங்க. ஆமாம், ஏதேனும் ஒரு தேடல், ஒரு ஆர்வம் இருக்கும். எழுத்துத்துறையில் பெரிய ஆளாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், படித்ததில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெற்றோர், மனைவி மற்றும் குழந்தைகள் மீது ரொம்ப அதிக அக்கறை, அன்பு நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். எல்லாத்தையும் பகுத்து பார்த்து அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக அவர் இருப்பார். வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வியாபாரத்தில் இவங்க ஒரு கெட்டிக்காரராக தான் இருப்பாங்க. வியாபாரத்தில் வேலை செய்வ தொழிலாளிகள் ரொம்ப அன்பு அன்போடு வேலை வாங்கி பெரிய தொழிலை வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித கண்டிப்பும் இல்லாமல் இலகுவாக தன்னோட தொழிலை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடியவர் அப்படின்னே சொல்லணும். சுயநலமும் இல்லாதவர். அதுவும் மட்டும் இல்லாமல் இயற்கையை பற்றி நன்கு அறிந்தவராக இருப்பார். எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன இயற்கை மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நன்கு அறியக்கூடிய நபர் அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம்னா கொஞ்சம் எந்த நேரத்தில் என்ன செய்வார், எது பற்றி யோசிப்பார் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா punarpoosam மூணாம் பாதம் உரிய பலாபலன்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா punarpoosam நாலாம் பாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தெய்வ பக்தி நிறைந்தவர்களாக punarpoosam நாலாம் பாதத்தில் இருப்பாங்க. அடிக்கடி புனித தலங்கள், யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு தேடி வரும். கவிதைகள், கட்டுரைகள், பேச்சு ஆற்றல் மிக்கவர்களாக இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள், ஆமாம், குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிடக்கூடியவர்கள், குடும்பத்தினரே அதிகமாக நேசிக்கிறவங்க. அது அது மட்டும் இல்லைங்க, அதே நேரம் உங்களை அவர்களை மதிக்காதவர்களை இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலட்சியப்படுத்தி ஒதுக்கி விடுவார்கள். வெளிநாடு சென்று பணம் சம்பாதிக்கும் அளவுக்கு இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அப்படின்னு சொல்ல போனால் அந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக போவாங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அவங்க வந்து டைம் ஸ்பெண்டு பண்ணுறது இவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பாக உள்ளது. punarpoosam நாலாம் பாதத்துக்கு. punarpoosam நா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா புனர்பூசத்தில் பிறந்தவர் தான் ஸ்ரீ ராமபிரான். ஸோ ராமபிரானை வழிபடணும் ஒன்று, இன்னொன்று வெங்கடேச பெருமாளை வழிபடணும். ராமபிரானை வழிபட்டா வழிபடுறதும் வெங்கடேச பெருமாளை வழிபட்டும் அவங்களோட குறை நிறைகளை சரி செஞ்சுக்க முடியும். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அவங்க வாழ முடியும். அந்த அளவுக்கு அந்த அந்த வணங்க வேண்டிய தெய்வங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் செய்யும். அதை ஆக்டிவேட் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து அணிய வேண்டிய ரத்தினம் சொல்ல போனோம்னா கனக புஷ்கரம், கனக புஷ்பரகம் அணிஞ்சவங்க அவங்களுக்கு வந்து அந்த இயல்பாகவே அந்த தன்மை வந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஆக்டிவேஷனையும் அதிர்வுகளையும் தந்து அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இன்னொரு விஷயம், இவங்க வழிபட வேண்டிய ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லப்போனால் ஆலங்குடியில் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான், அப்படி இல்லைன்னா திருப்பதி தலம், இது ரெண்டுக்குமே இவங்க போயிட்டு வரணும். ஆலங்குடி, திருப்பதி, இது ரெண்டுக்கும் போயிட்டு வந்தாங்க. வந்துட்டு பக்கத்தில் இருக்க ஸ்ரீ ராமர் கோயில்லையும் வெங்கடேச பெருமாள் கோயிலையும் வழிபட நாலு நாளும் சுபிட்சமும் வெற்றியும் இவங்களுக்கு வந்து தேடி வரும். பெரிய முன்னேற்றமான ஒரு பாதை கிடைக்கும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இதோட செய்தி. அது மட்டும் இல்லைங்க, ஒரு மென்மையான குணம் கொண்டவர்களாக இருக்கிறதுனால இவங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள், உடல் சார்ந்த உபாதைகள் எது சம்மந்தப்பட்டு இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா தைராய்டு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முதுகு வலி, இரத்த சம்பந்தப்பட்ட கோளாறு, காது பிரச்சனை, மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அறிகுறிகள் தான் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும்.
இதெல்லாம் வந்து முன்கூட்டியே சரி செஞ்சுக்கிட்டால் இன்னும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு அவங்க வழிவைக்க இருக்க வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மொத்த புனர்பூச நட்சத்திரமும் எந்த மாதிரி துறைகளில் வேலை பார்ப்பாங்க அப்படின்னா, ஜோதிடராக இருக்க வாய்ப்பு இருக்குது. எழுத்தாளர், பத்திரிகை, கணிதத்துறை, தணிக்கைத்துறை, பொறியியல், நீதிமன்றம், தரகர், வியாபாரத்துறை, ரா மற்றும் பல் மருத்துவர், ஆசிரியர் போன்ற சிறப்பான செயல்பாடுகளில் வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக பங்கு பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி, நீதித்துறை, வழக்கறிஞர், மருத்துவம், அர்ச்சகர், பேராசிரியர், நீர்ப்பாசன வேலை, வியாபாரிகள் உள்ளிட்டவர்கள் வந்து இந்த ராசியில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது அவங்களுக்கான துறை சார்ந்த விஷயங்கள். இது சார்ந்த விஷயங்களை அவங்க தொழில் செய்யலாம், வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் punarpoosam மிதுன ராசி வைரம் அணியலாம். punarpoosam கடகராசி வைரம் அணியக்கூடாது. அதிர்ஷ்டக்கல் கனக புஷ்பகரம் அணிகிறது தான் நல்லது. அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்துக்கிட்டோம்னா மஞ்சள் நிறம் தான் வந்து அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது. மஞ்சள் நிறம் தான் அதிர்ஷ்ட நிறம். இப்படிப்பட்ட புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரி பெண்கள் வந்து அமைவாங்க அப்படின்னு கேட்டோம்னா, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 அன்பு நிறைந்த ஒரு அன்பு நிறைந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு அழகான ஒரு பெண்மணி தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவராகவோ அல்லது மனைவியாவோ அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இவங்க வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையிலே பெரும்பாலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இல்லை அப்படியே இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சமாதானம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிறையவே இருக்குது. அதனால் புனர்பூச நட்சத்திரங்கிறது ஓவராலாக பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, ராம ராமபிரான் பிறந்த நட்சத்திரம். அதனால் ராமர் ராமரை வழிபாடு செய்யல மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது.